சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நாம் போகும் பாதையை நமக்கு காண்பிக்கிறவர், வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுகிற அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படுகிற வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம், இந்த கீழ்ப்படிதல் மூலமாக வருகிற சுதந்திரிப்புக்கு உரியவர்களாக நாமும் காணப்பட வேண்டும் என்ற ஒரு தாகத்தை நமக்குள்ள வைத்து தேவனுடைய சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த தருணங்களை கர்த்தர் தருவதற்காக நன்றி சொல்லுவோம். இந்த விடுதலையின் சத்தியம் உங்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள்ளாக வளர பண்ண வேண்டும், கிறிஸ்துவுக்காக கனி கொடுக்கிறவர்களாக எழும பண்ண வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை கொண்டு வருவதாக. கிறிஸ்தவ முகமூடிகள் என்ற ஒரு காரியத்தை குறித்து இந்த பகுதியிலே உங்களோடு பேசப் போகிறேன். நாம் பந்தய பொருளுக்காக போராடுதல் என்ற அந்த படியை மறந்துவிட வேண்டாம். மறுரூபமாகுதலின் வாழ்க்கையிலே ஏதோ எல்லாரையும் போல வருகிறோம் போகிறோம், எல்லாரையும் போல நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்லி அப்படியே நிற்பதல்ல, அப்படியே ஒரு தேங்கி போனவர்களைப் போல காணப்படுவதில்லை. நான் ஓடுகிறேன், பந்தயத்திலே ஓடி ஜெயித்து அவர் கொடுக்கிற நித்தியமான அந்த பொருளை பரிசை பெறுவேன் என்று சொல்லி அதை நமக்கு உணர்த்த கர்த்தர் விரும்புகிறார். இப்போ மனம் திரும்புதலுடைய சாலையிலே செல்வதற்கு பதிலாக ஒரு மனம் திரும்புதல் உள்ள ஒரு வாழ்க்கை முறை வாழ்வது. தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம் செஞ்சுட்டேன், அதுக்கான மனம் திரும்புகிறேன், அதை விட்டு நான் மனம் திரும்புவேன் என்ற ஒரு காரியம் இல்லாமல் அநேக கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, தங்களுடைய சொந்த கிறிஸ்தவ குழுக்களில் காணப்படுகிற அந்த தன்மைகளை பார்த்து அதை ஒரு முகமுடியை போல தங்களுக்குள்ளே தரித்து கொள்ள கற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா தான் போகிற கிறிஸ்தவ கூட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு சபை, ஒரு ஐக்கியம், ஒரு கூடுகை, ஒரு ஃபெலோஷிப்பு, அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி ஜெபம் பண்ணுறாங்க, அவங்க எப்படிலாம் என்ன செய்கிறாங்க, அதை பார்த்துட்டு அதையே நமக்குள்ளேயும் நானும் இப்படி தான் நானும் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அது ஒரு முகமுடியை போல நமக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். அப்போ நாம் ஐக்கியப்படுகிற கிறிஸ்தவ அந்த மக்களுடைய கூடுகைக்குள்ளே அவங்களுக்கு நானும் அவங்கள போல இப்படி செஞ்சால் நான் அவங்களுக்கு ஏற்படுவனாய் மாறிவிடுகிறேன். அப்போ அவங்க இப்படி செய்கிறாங்க, அதுபோல் நானும் செய்யும் பொழுது அவங்க என்னை ஏற்றுக்கொள்கிறாங்க என்பதற்காக, அப்போது நான் ஒரு தவறு செய்யும் பொழுது இதெல்லாம் தான் அவங்களே கண்டுக்கல இல்லை, அவங்களுக்கே அதை ஒரு பெருசாக தெரியல, அப்புறம் என்ன இதையே நான் பெருசாக நினைக்கணும், அவங்க தான் இது ஒரு பொருட்டாக பார்க்கல இல்லை என்று சொல்லி அநேக நேரத்தில் அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அவங்களுக்கு ஏற்றது எது அதை மட்டும் செஞ்சுட்டு நான் தவறு செய்கிற பொழுது கூட அதை நான் அப்படியே மூடி மறைத்து விட்டு அதை அப்படியே தட்டி கழித்து விட்டு போகிற ஒரு வாழ்க்கை தான் முகமுடி வாழ்க்கை என்று சொல்லுகிறேன். அப்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ மனம் திரும்புதலுக்குரிய காரியம் எனக்குள்ள தேவை இல்லை, நான் மனம் திரும்புன்ற காரியத்தையெல்லாம் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் ஏற்றபடி அவங்களுக்கு பிரியமானபடி அவங்களுக்கு சாதகமான விதத்தில் அவங்களோடு கூட நானும் இசைந்து போகிறேன்ல, இது போதும் என்று எண்ணுவது ஒரு வஞ்சகத்துக்குள்ளே நம்மை கொண்டு சென்றுவிடும். அப்போது ஒரு நாள் நம்மை நியாயம் தீர்க்கிறவர்களாக நிற்கப் போகிறவர்கள் நம்மை கூட இருக்கிற இந்த மக்கள் குழு அல்ல, இந்த கிறிஸ்தவ கூட்டம் அல்ல. மாறாக நாம் தேவாதி தேவனுக்கு முன்பாக நிற்கப் போகிறோம். கர்த்தர் நம்மை நியாயம் தீர்க்கப் போகிறார். அவருக்கு முன்பாக நான் நிற்கிற பொழுது நான் எப்படிப்பட்ட விதமான ஒரு காரியத்தை இந்த பூமியில் வாழ்ந்தேன் என்பதை அவர் சொல்லுவார். நீ எனக்கு பிரியமானதை செய்யலை, அவர்களை பிரியப்படுத்தி வாழ்ந்துட்டு அவங்களுக்கு பிரியமான செஞ்சு நீ திருப்தி அடைஞ்சிட்ட. உனக்கு ஒரு தவறு வந்த பொழுது அதை பெருசாக விடு, ஏன்னா அவங்களும் அதை தவறுன்னு சொல்லலை, இல்லை அவங்களும் அதை ஒரு பெருசு பொருட்படுத்தலை என்று சொல்லி வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு நியாய தீர்ப்புனால நம்முடைய கிறிஸ்தவ நண்பர்கள் அல்ல, கர்த்தரை நியாயந்தீர்ப்பார் என்றதை அறிவோமானால் அன்றைக்கு அவர் எனக்கு கொடுக்க போகிற அந்த பரிசு தான் என்னுடைய நோக்கம். அதுக்கேற்ற வாழ்க்கை வாழ வைப்பதற்கு இந்த மனம் திரும்புதல் முக்கியமாய் உதவி செய்யட்டும். தெய்வீகமான பிரசன்னத்தை எப்பொழுதும் அனுபவிக்கிறதுக்கு உம்முடைய சமூகத்தின் மூலமாக எங்களோடு இடைப்பட்டு வெளிப்படுகிற எங்கள் அப்பா, உம்முடைய அன்பு சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகள் நாங்கள் மனிதர்களாக இருக்கிறவர்களுடைய விருப்பத்தை அறிந்து அதற்கேற்ற ஒரு வாழ்க்கைக்குள்ளே இசைந்து போய் அது போதும் என்ற திருப்தியில் வாழ்ந்து மனம் திரும்புதல் என்ற ஒரு காரியம் தேவையில்லை ஒரு உணர்வுக்குள்ள வந்துவிடாதபடிக்கு நான் ஒரு நாள் கர்த்தருக்கு முன்பாக நிற்பேன், அவர்தான் என்னை நியாயந்திருக்கப் போகிறார், அவருக்கு தான் நான் கணக்கு கொடுக்க போகிறேன் என்ற உணர்வை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டு நான் வளர வேண்டிய பாதையில் வளர்ந்து வாழ உதவி செய்வீராக, பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.